ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கந்த சஷ்டிக்கு திணமாவு செஞ்சேன்னு சொன்னேன்ல, இதோ அதை எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. முருகருக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறது. Foxtail Millet அப்படின்னு சொல்லக்கூடிய தினை அரிசி எடுத்திருக்கேன். அதை நான் 2 டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 1 ஹவருக்கு ஊற வச்சிடறேன். அப்புறம் அதை ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு ஃபேன் கீழே ஆற வச்சிடுறேன். இது ஒரு அந்த ஈரம் போனால் போதும். அப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வானொலி வச்சு இந்த மில்லட்டை போட்டு நல்லா வறுத்தெடுங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸில் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுங்க. அந்த அரிசியோட மனம் நல்லா கம கம கமன்னு வரும், கலர் மாறக்கூடாது. அப்புறம் அதை எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சு நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சாலும் சரி, இல்லை உங்கள் மிக்சிலேயே அரைச்சாலும் சரி. அப்புறம் பாகு காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா உருண்டை பிடிக்கலாம். பட் எங்களுக்கு பொடியாக இருந்தாலே பிடிக்குங்கிறக்காக நாட்டு சக்கரை, அப்புறம் ஃப்ளேவருக்காக நெய்யும் தேனும் ஊற்றிருக்கேன். அதை போட்டு கலந்து விட்டீங்கன்னா சூப்பரான சுவையான தினமாவு ரெடி. நீங்கள் அதே பாகு ஊற்றுனீங்கன்னா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். முருகருக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.